கிருஷ்ணர் வந்து ஒரு முறை ஒரு அரக்கனை கொல்றதுக்காக போறார். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. கடைசியில அவன் என்ன பண்றான்னா ஒரு பூசணிக்காயில போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா அவன் பூசணிக்காயில ஒளிந்திருக்கிறது தெரிஞ்ச உடனே அந்த காயை கொண்டு வந்து உடைக்கிறார். உடைச்ச உடனே அந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அந்த அரக்கன் வந்து இறந்து போறான். இதுதான் வந்து இந்த பூசணிக்காவை அமாவாசையில் உடைப்பதற்கான ஒரு தாத்பரியம்னு சொல்லுவாங்க. நான் ஜிம் போறேன், நான் வந்து நிறைய வெயிட் ட்ரைனிங் பண்ணுறேன், உணவில் பெரிய கட்டுப்பாடு வச்சுருக்கேன், ஆனால் என் எடை ஒரு கிராம் கூட குறையலன்னு கவலைப்படுகின்ற எவ்வளவு பெண்களை இன்னைக்கு பார்க்க. நீங்கள் எல்லாம் பூசணிக்காவை உணவில் சேருங்க. அல்லது பூசணிக்காய் சாறை தினமும் காலை வெறும் வயிற்றில் ஒரு ஐம்பது மில்லி, ஒரு சிட்டிகை மிளகையும் போட்டு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதிய உணவில் அசைவம் சேர்க்காத சைவ உணவாக இந்த பூசணிக்காய் கூட்டை கொடுக்க ஆரம்பிங்க. ஒரு மாதம் கொடுத்து பாருங்க. இந்த பிள்ளைங்களோட படிப்பு, ஆரோக்கியம், மோஷன் போகிறது, பெண் குழந்தையாக இருந்தால் மாதவிலக்கு சீராகிறது, தொப்பை குறைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் இருந்தாலும் அஞ்சு மில்லி எலுமிச்சை சாறு, நூறு மில்லி பூசணிக்காய் சாறு, கடுக்காய் தூள் ஒரு அஞ்சு கிராம், இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மாலை ஆறு மணிக்கு சாப்பிடுங்க. அப்படியே அந்த பித்தம் அதிகமாகி அதிகமாகி உமட்டல் ஏற்பட்டு வாந்தி ஏற்படும். வயிற்றில் இருக்கக்கூடிய கடைசி துளி பித்தம் வயிற்றை விட்டு வெளியேற வரையிலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்கிறத நம்ம பார்க்கணும். nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் guruji உடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் பாரம்பரிய உணவுகளில் வெண்பூசணி அல்லது சாம்பல் பூசணின்னு சொல்லக்கூடிய பூசணிக்கு இணையான ஒரு உணவு இருக்கான்னு கேட்கணும். ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லலாம் வீட்டிலலாம் நல்லது நடக்கும்போது பூசணிக்காய் அல்வாய் அப்படிங்கிறது ரொம்ப பெயர் போனது. பீமபுஷ்டி alwa ன்னு சொல்லுவாங்க. அது அந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அந்த சாறை நல்லா எடுத்து, அந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்து இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து நெய்யில் போட்டு நன்றாக வதக்கி, இந்த பூசணிக்காயுடைய சாறில் சர்க்கரை சேர்த்து பாகாக கலந்து இவை ரெண்டத்தையும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு alwa க்கு தான் பூசணிக்காய் alwa அல்லது பீம புஷ்டி alwa ன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு குழந்தைங்க வீட்டில் பலவீனமாக இருக்கும்போது, குழந்தை பெற்ற பெண்கள் வீட்டில் உடல் தேராமல் இருக்கும்போது, ஒரு இதய நோயோ அறுவை சிகிச்சையோ ஒரு விபத்தோ ஆன பிறகு உடல் தேற்றம் ஏற்படாத போது, உடல்ல அதிக சூடுனால் வெட்டை நோய்கள் சார்ந்த சிரமங்கள் ஏற்படும் போது, பெண் குழந்தைகளுக்கு மிக அதிகமாக ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் சார்ந்த கோளாறுகளோ அதீத உதிரப்போக்கு சார்ந்த கோளாறுகளோ ஏற்படும் போது, கிராமங்களில் இன்றும் இனிப்பாக உணவாக கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு சுலபமான மருந்து எதுனா வெண்பூசணியில் செய்யக்கூடிய இந்த alwa தான். அவ்வளவு சிறப்பான ஒன்று. இன்றைக்கி நிறைய குழந்தைகள் இந்த பூசணியெல்லாம் உணவுல சேர்த்தாலே ஐயையோ சாப்பிட மாட்டேன் அப்படின்னு கவலைப்படுறதை பார்க்குறோம். ஆனால் மிகப்பெரிய அளவில் உடம்புல அவர்களுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுப்பதற்கும் அதே நேரத்தில் உடல் சூடை குறைத்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் வயதாகின்ற தோற்றமற்று நாம் இளமையாக இருப்பதற்கும் வெண்பூசணியை போல சிறந்த உணவு ஏதான இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறிதான். நம்ம எல்லாருக்குமே வளர்சிதை மாற்றத்தின் போது உடல்ல நிறைய கழிவுகள் சேர்றதை பார்க்கணும். இன்றைக்கு நம்ம எல்லாரும் ஒரு நூறு கிலோ எடையில இருக்கவங்கெல்லாம் நல்லா யோசிச்சிங்க, உங்கள் உடம்புல அந்த நூறு கிலோவில் பத்து பர்சன்ட் பத்து கிலோ வந்து வெறும் கழிவுகள் தான். கழிவுகள்னா எல்லாம் மலம் சிறுநீர் நினைக்கிறோம், அது கிடையாது. நம்முடைய ஒவ்வொரு அணுக்களிலும் இருக்கக்கூடிய கழிவுகளுடைய அளவு தான் நம்முடைய எடை. நான் ஜிம் போகிறேன், நான் வந்து நிறைய வெயிட் ட்ரைனிங் பண்ணுறேன், உணவில் பெரிய கட்டுப்பாடு வச்சுருக்கேன், ஆனால் என் எடை ஒரு கிராம் கூட குறையலன்னு கவலைப்படுகின்ற எவ்வளவு பெண்களை இன்னைக்கு பார்க்குறோம். நீங்கள் எல்லாம் பூசணிக்காவை உணவில் சேருங்க, அல்லது பூசணிக்காய் சாறை தினமும் காலை வெறும் வயிற்றில் ஒரு ஐம்பது மில்லி, அதில் ஒரே ஒரு கல்லுப்பையும் ஒரு சிட்டிகை மிளகையும் போட்டு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. பத்து நாள் சாப்பிட்டு வெயிட் குறையலன்னு சொல்லாதீங்க, நூறு நாள் சாப்பிடுங்க, ரெண்டு மண்டலம் விடாமல் சாப்பிடுங்க. அப்போ பாருங்க, உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களிலும் கழிவாக தேங்கி இருக்கக்கூடிய அனைத்துமே உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு குழந்தைகளுக்கு சூடினால் ஏற்படுகின்ற சளி இருமல் தான் மிகப்பெரிய பிரச்சனை. பொதுவாக குளிர்காலம் வருது, மழை பெய்யுது, சளி பிடிக்குது, சரி. அப்போ கோடை காலத்தில் ஏன் அந்த சளி பிடிக்குது? நிறைய பெற்றோர்கள் சொல்லுவாங்க, நான் ஐஸ்கிரீம் கொடுக்கறதில்ல, சாக்லேட் கொடுக்கறதில்ல, பழச்சாறுகள் கூட கொடுக்கறதில்ல, என் பிள்ளைக்கு எப்படி தான் சளி பிடிக்குதுன்னே தெரியல சார் அப்படிமா. காரணம் என்ன தெரியுமா? உடல் சூடு. அந்த காலத்துலலாம் குழந்தைகளை வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வைப்பாங்க. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் உடல் சூடுனால் வரக்கூடிய கன நோய்கள் எதுவுமே வராது. இன்றைக்கெல்லாம் குழந்தை பிறந்த உடனே டாக்டர் சொல்கிறக்கூடிய முதல் அட்வைஸ் என்ன தெரியுமா? எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கக்கூடாது, தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது, உடம்புக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது. அப்போ உடம்பு சூடு பிள்ளைங்களுக்கு எப்படி குறையும்? உடல் சூடாகி சூடாகியே நோய்களை இன்றைக்கு வர வைக்கிறோம். சரி, இதை மாற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? வாரத்துக்கு ஒரு முறை பிள்ளைங்களுக்கு பூசணிக்காய் உணவில் சேர்த்து பூசணிக்காய் கூட்டு போல செய்து நெய் போட்டு அந்த உணவை மதிய உணவோடு கொடுங்க. எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அசைவம் சமைக்கிறத இன்றைக்கு கலாச்சாரமாக மாற்றிருக்கோம். முதல்ல எல்லாம் தலைகீழ மாற்றுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அல்லது சனிக்கிழமை விடுமுறைனா அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதிய உணவில் அசைவம் சேர்க்காத சைவ உணவாக இந்த பூசணிக்காய் கூட்டை கொடுக்க ஆரம்பிங்க. ஒரு மாதம் கொடுத்து பாருங்கள், இந்த பிள்ளைங்களோட படிப்பு, ஆரோக்கியம், மோஷன் போகிறது, குழந்தை நல்லா சிறுநீர் கழிக்கிறது, பெண் குழந்தையாக இருந்தால் மாதவிலக்கு சீராகிறது, தலைவலி வராமல் இருக்கிறது, நிறைய மாற்றங்கள் வருவதை பார்க்க முடியும். இன்றைக்கு யாருக்கெல்லாம் சார் நான் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறேன், ஆனால் என் உடம்புல இருந்து ஒன்றுக்கு போகிறது ரொம்ப குறைவாக இருக்க மாதிரி இருக்குது, டாக்டர்கிட்ட போனால் டயூரட்டிக்குன்னு சொல்லி ஒரு மருந்தை கொடுக்குறாங்க. சாப்பிட்டா நல்லா ஒன்றுக்கு போகிற மாதிரி இருக்குது, ஆனால் மாத்திரை நிறுத்தினா எனக்கு போகவே மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல சார். நிறைய பேர் சொல்கிறோம்ல, இந்த பூசணிக்காவை சாப்பிட ஆரம்பிங்க, பூசணிக்காய் சாறை சாப்பிட ஆரம்பிங்க, பெரிய மாற்றம் வர்றதை பார்க்க முடியும். நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலி, மைக்ரேன்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த கோடை காலத்தெல்லாம் சொல்லவே வேணாம். காலையில் எழுந்து சன்லைட்டை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும், பெரிய அளவில் உங்களுக்கு தலைவலி வந்துடும். அப்படியே அந்த பித்தம் அதிகமாகி அதிகமாகி உமட்டல் ஏற்பட்டு வாந்தி ஏற்படும். வயிற்றில் இருக்கக்கூடிய கடைசி துளி பித்தம் வயிற்றை விட்டு வெளியேறுற வரையிலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த பித்தத்தை எவ்வாறு நாம் குறைத்து கொள்ள முடியும், இந்த பித்த அமிலங்கள் உடல் சுரப்பதை எவ்வாறு குறைக்க முடியும்னா அதுக்கும் பூசணிக்காய் சாறு ஒரு மிகச்சிறந்த மருந்து. எல்லாம் அந்த பூசணிக்காய் சாறு குடித்தேன் சார், என்னோட வெயிட்டே குறையலம்பாங்க. அதை வந்து தொடர்ந்து நம்ம செய்யணும். ரெண்டு மண்டலம் இந்த பூசணிக்காய் சாறை ஒரு துளி கல்லுப்பு ஒரு துளி மிளகு போட்டு குடிச்சு பாருங்க, ஒற்றை தலைவலி வரவே வராது. காலையில் எழுந்த உடனே உடம்புல இருக்க கழிவெல்லாம் வெளியில் போகிறத பார்க்க முடியும். நீராக உடலில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளும் சிறுநீர் வழியாக நல்லா வெளியில் போகிறத பார்க்க முடியும். நான் எப்போ யூரின் போனாலும் என்னோட யூரின் வெள்ளையா இல்லை மஞ்சளாக தான் இருக்குன்னு சொல்கிறவங்க ரெண்டு மண்டலம் இந்த பூசணிக்காய் சாறை குடிங்க. அப்படியே ஒயிட் கலரில் வாட்ரு மாதிரி உடலை சூடு குறைஞ்சி ஒன்றுக்கு போகிறத பார்க்க முடியும். வெள்ளைப்படுதல் நோய் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த பூசணிக்காவை alwa மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இல்லை வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த பூசணிக்காவை பருப்பு போட்டு வேக வைத்து நெய் போட்டு உணவாக சாப்பிட்டாலும் பரவாயில்ல. அவ்வளவு அழகாக உடல் சூடும் வெள்ளைப்படுதலும் மிகப்பெரிய அளவில் மாறுதல் அடைவதை பார்க்க முடியும். தொப்பை குறைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் இருந்தாலும் அஞ்சு மில்லி எலுமிச்சை சாறு, நூறு மில்லி பூசணிக்காய் சாறு, கடுக்காய் தூள் ஒரு அஞ்சு கிராம், இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மாலை ஆறு மணிக்கு சாப்பிட்ருங்க. இரவு எட்டு மணிக்கு உணவு சாப்பிட்ருங்க. காலையில் பாருங்களேன், நல்லா மோஷன் போகும்போது மோஷன் போன பிறகு உங்கள் வயிறு அல இன்ச் டேப் எடுத்து அளந்து பாருங்கள், உடனே ஒரு சுத்து குறைஞ்சு போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடலுடைய எடையை குறைப்பதற்கு, சுலபமாக எடையை குறைப்பதற்கு பூசணிக்காய் சாறு, எலுமிச்சை சாறு, கடுக்காய் தூள் ஒரு சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். எனக்கு பசி இல்லை, எனக்கு ஜீரணமாகலை, எனக்கு வயிறு உப்புசம் இருக்குது, வயிற்றுல ஏதோ கல்லை தூக்கி வச்சா மாதிரி வயிறெல்லாம் கனமாக இருக்குது, என்ன உணவு சாப்பிட்டாலுமே வயிற்றில் வலியும் வேதனையும் அசௌகரியமும் ஏற்படுது, காலையிலேருந்து ராத்திரி வரல நான் சாப்பிட்லன்னா நான் நல்லா இருக்கேன், ஆனால் ஒருவேளை உணவு சாப்பிட்டேன்னா மலைப்பாம்பு மாதிரி என்னோட உடம்பு கணக்குது, அப்போ நான் போய் படுத்து உருண்டு அது ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கி எழுந்திருச்சா தான் எனக்கு அந்த புத்துணர்ச்சி வருதுன்னு சொல்கிறவங்க நம்ம எவ்வளோ பேர் இருப்போம். அப்போ நம்ம எல்லாருக்கும் அப்போ என்ன தேவைன்னா பூசணிக்காய் தான்.
நூறு மில்லி பூசணிக்காய் சாறு, அஞ்சு மில்லி எலுமிச்சைச்சாறு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடுக்கா, எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருங்க. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாப்பிடுங்க. இல்லை நான் வெளியில் போகிறேன் சார், நடுவில் வயிறு கலக்கிற மாதிரி இருக்குன்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடாதீங்க. சாயந்தரம் ஆறு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்த உடனே இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி அதை சாப்பிடுங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு நல்லா வெளியில் போகும், கேஸ் நிறைய வெளியில் போகும், வயிறு லேசாக இருக்கிறத நம்ம உணர முடியும். நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு மேலே பிரியம்தான், ஆனால் வயிறு கனமாக இருந்தால் நமக்கு சாப்பிட முடியாது. சாப்பிட முடியலங்கிற மன வருத்தம் சாப்பிட முடியாமல் இருப்பதால் வருகின்ற நோயை விட மிக மோசமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சக்கரை நோயாளியாக இருக்கும், கால்களில் எரிச்சல் வருது, கால்களில் வீக்கம் வருது, வெண்பூசணி சிறந்த மருந்து, உணவாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி வெண்பூசணியை உணவில் வாரத்துக்கு ஒரு முறை இருமுறை சேர்க்கின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் நம்மால் கொண்டு வர முடியும்னா இன்றைக்கு உடல் சார்ந்த உள்ளுறுப்புகள், குறிப்பாக ராஜ உறுப்புகள் சார்ந்த நோய்கள் இருந்தாலும் குறைத்து கொள்ளலாம். அஸ் அ ப்ரிவென்டிவ் கேர் இன்றைக்கே குழந்தைகளுக்கு இந்த மாதிரி உணவுகளை கொடுக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கு எத்தனை குழந்தைகள் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு பூசணிக்காய் தெரியும்னே தெரியல, கண்ணிலேயே நம்ம காட்டுறதில்ல. சுற்றி உடைக்கிறதுக்கு தான் பூசணிக்காய் அப்படின்னு சொல்லியிருக்கோமே தவிர உணவாக பயன்படுத்துவதற்கும் பூசணிக்காய் அப்படிங்கிற ஒரு எண்ணமற்று நம்ம இருக்கிறதுனால, அடுத்த தலைமுறை வளர்றதுனால தான் நிறைய நோய்கள் நம்ம பார்க்குறோம். வாரம் ஒரு முறையாவது உணவாக பூசணிக்காய் சேருங்க. பெண்கள் அதிக எடை இருப்பவர்கள் குறைந்தது வாரத்தில் மூன்று நாட்களாவது பூசணிக்காய் சாரோடு ஒரு துளி கல்லுப்பும் ஒரு துளி மிளகும் போட்டு சாப்பிடுங்க. நல்ல மாற்றம் ஏற்படும், உடல் ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த பூசணிக்காய் உடைத்தல் அப்படிங்கிறது ஏன் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி. கிருஷ்ணர் வந்து ஒரு முறை ஒரு அரக்கனை கொல்றதுக்காக போகிறார். அந்த அரக்கனை துரத்திட்டு போகும்போது நல்ல பெரும் சண்டைக்கு பிறகு அர்த்தனை அரக்கனால் தாக்கு பிடிக்க முடியல. அப்போ ஓடுறான், ரொம்ப வேகமாக ஓடுறான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியில் அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு பூசணிக்காயில் போய் ஒளிஞ்சிக்கிறான். அப்போ அன்று வந்து அமாவாசை. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா அவன் பூசணிக்காயில் ஒளிந்திருக்கிறது தெரிஞ்ச உடனே அந்த காயை கொண்டு வந்து உடைக்கிறார். உடைச்ச உடனே அந்த பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அந்த அரக்கன் வந்து இறந்து போகிறான். அப்போ கெட்டது ஒழிவதற்காக உடைக்கப்பட்ட ஒரு நிகழ்வாக அது எடுத்துக்கொள்ளப்பட்டு, குறிப்பாக அமாவாசையில் அந்த அரக்கனை கொன்ற ஒரு நிகழ்வாக இருந்ததுனால அதன் பிறகு கலாச்சாரமாகவே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சோம்னா, அந்த அரக்கனுடைய நிறம் இரத்த நிறமாக வர வேண்டும் அப்படிங்கிறதுனால பூசணிக்காயை கட் பண்ணி அதுக்குள்ளே வந்து நம்ம குங்குமத்தை போட்டு நன்றாக கலந்து அதை மூடி நம்ம வீட்டை சுற்றி, பொருட்களை சுற்றி, வாகனங்களை சுற்றி அந்த பூசணிக்காவை நம்ம உடைக்கிறோம். இதுதான் வந்து இந்த பூசணிக்காவை அமாவாசையில் உடைப்பதற்கான ஒரு ஒரு தாத்பரியம்னு சொல்லலாம். நான் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. பூசணிக்காய் வந்து நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட அணுக்களை வந்து நீக்கக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய, இன்றைக்கு தாந்திரீகம்னு சொல்லக்கூடிய முறையில் மிகப்பெரிய அளவு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக இருக்கிறத பார்க்கும்.
எங்கெல்லாம் உங்களுக்கு கெட்ட சக்தி போகணுமோ, எந்த இடத்துலலாம் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகணுமோ, குறிப்பாக பைரவர் வழிபாடு, வாராகி வழிபாடு, இந்த கோவில்கள்லாம் நீங்கள் போனீங்கன்னா பூசணிக்காவை கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய சதையை எடுத்துட்டு அதில் வந்து எண்ணெய் போட்டு திரி போட்டு விளக்கேற்றக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகக்கூடிய ஒரு பூஜைங்கிறது நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை. அப்போ பூசணிக்காய் சுற்றி உடைப்பது அப்படிங்கிறது புராதானமாக ஒரு கதையாக இருந்தாலும் கூட உடலில் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால தான் நம்ம வந்து பூசணிக்காவை சுற்றி உடைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறோம். பூசணிக்காய் சுற்றி உடைப்பது நல்ல பழக்கமாக இருந்தாலும் சாலையில் போகிறவர்கள் வழிக்கு விழாமல் ஓரமாக உடைப்பது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்தது நூறு விபத்துகள் இதனாலேயே ஏற்படுறதை பார்க்குறோம். நம்ம நல்லா இருக்கணும், நல்லது தான், மற்றும் மற்றவர்களும் நல்லா இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இந்த பாரம்பரிய வாழ்க்கையோடு உணவையும் நம்ம மாற்றி சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை மட்டும் நம்மால் வைத்து கொள்ள முடியுமாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் guruji. நன்றி, வணக்கம்.